அனைவருக்கும் வணக்கம். மாவட்ட நிர்வாகம் உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் 568 பயணம் சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து குத்துவிளக்கு ஏற்றி இந்த நிகழ்ச்சியினை துவக்கி வைக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு நம்முடைய திரு அப்துல் வகாப், நம்முடைய திருநெல்வேலி மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, நம்முடைய திரு KR Raju அவர்களே, நம்முடைய மாநகராட்சியின் ஆணையாளர் திருமதி அரசாங்கத்தை சேர்ந்த நம்முடைய மாநில மற்றும் மத்திய அரசாங்கத்தை சேர்ந்த அனைத்து நிறுவனங்களுடைய பிரதிநிதிகளே, அதிகாரிகளே.
சேர்மதுரை சுப்பிரமணியன், சுப்பிரமணி செல்வ பெருமாள், மாரியம்மாள், மாரியம்மாள், உமர், முப்புடாதி, காதொலி கருவிகள் வழங்கப்பட உள்ளது. சிவசுப்பிரமணியன்.
ஆட்சி இனிமே அமைவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி நேற்று நயினார் நாகேந்திரன் பேட்டி கொடுத்திருக்காரு.
அவர் அந்த பதவி அதை சொல்லி தான் அவர் அந்த பதவிக்கே வந்திருக்காரு. இல்லைன்னா அந்த பதவி சொல்லணும்னா அந்த பதவி அவர் கொடுத்துருக்க மாட்டாங்க. அவர் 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 எங்களுக்கு கொஞ்ச நாள் தனியாக என்ன சொன்னார்னு எங்களுக்கு தான் தெரியும். அதை புதுசாக பதவிக்கு வந்திருக்காரு, அவர் பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு ஏதோ சொல்கிறாரு. வேற ஏதாச்சும் சொல்லுங்க.
பாஜக அதிமுக கூட்டணியோட ஒரே கொள்கை, தத்துவமும் கொள்கையை வந்து திமுக இனி வந்து வரவே கூடாது அப்படிங்கிற கொள்கையை முன் வச்சு தான் நாங்க வந்து
அவங்க கொள்கையெல்லாம் சரி, அமைச்சர் கூட்ட அமைச்சரவையா தனி அமைச்சரவையான்னு அவரை சொல்ல சொல்லு அதுக்கப்புறம் எங்ககிட்ட வர சொல்லுங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை முடிச்சுட்டு வர சொல்லுங்க. வேற ஏதாவது சொல்லுங்க.
தொடர்ந்து வந்து உங்க கூட்டணியில் உள்ள
இந்த ஊர்ல எவ்வளவு காரியம் நல்ல காரியம் நடக்குது அதெல்லாம் கேட்டு அதையே கேட்டுட்டு இருக்கிறேன். சொல்லுங்க பார்.
சார், இந்த மார்க்கெட்டு பாளையங்கோட்டை
இன்னைக்கு
மார்க்கெட் வியாபாரிகள் வந்து நாளையில இருந்து தொடர் காலவரையற்ற உண்ணாவிரத
இல்லைங்க, மார்க்கெட் வியாபாரிகள் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர் மற்றவர்கள்லாம் சொன்னது ஏற்கனவே பழைய ஆட்களுக்கு அதை கொடுக்கணும், இல்லைன்னா பெரிய அளவில் அது பாதிப்பு ஏற்படும்னு சொன்னாங்க. அதனால அவங்க நான் கேட்டது அவங்கண்ட தற்போது என்ன வாடகை பிடபிள்யூடி நிர்ணயிக்கிறாங்களோ, பொதுப்பணித்துறை நிர்ணயிக்கிறாங்க, அந்த வாடகையை கொடுத்தா நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். அவங்க அதுக்குள்ளே அந்த சம்பந்தம் இல்லாத ஒரு நீதிமன்றத்தில் போய் ஒரு தடையாணை வாங்கியிருக்காரு கொடுத்த ஆணைக்கு. இன்னைக்கு காலையில் கமிஷனர் இருக்காங்க, கலெக்டர்கிட்ட சொல்லி நீதிமன்றத்தில் ரிவ்யூ பெட்டிஷன் போட சொல்லி என்ன நீதிமன்றம் சொல்லுதோ அதை நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. நீதிமன்றம் என்ன சொன்னாலும் அதுபடி நடக்கும். ஆனால் எங்களால் தடைப்படலை. இந்த ஊரில் இருக்கிற பொது நிறுவனங்கள் வியாபாரிகள்லாம் வந்து என்ன சொன்னாங்க, எங்கள் பொழப்புலாம் நாங்கள் தானே இங்கே தானே இருந்தோம் அப்படின்னு கேட்டதுனால அதை கொடுத்தோம். எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. இப்போ தற்போதைய வாடகையும் கொடுக்குறோம் நாங்கள், அதனால கொடுத்தோம். இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதுபடி நடவடிக்கை எடுக்கும்.
இல்ல அவங்க பேச்சுவார்த்தை எதுவும் கூப்பிட்டு நடத்திருக்கீங்களா?
இல்லை, இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தாங்க, என்னை பார்த்தாங்க. நான் சொன்னேன் எங்கள் பேரில் எதுவும் இல்லை, உங்கள் நீங்கள் எல்லாம் கேட்டீங்க, முதலமைச்சர் உங்களுக்காக கொடுத்தார், திறந்து வச்சார் வந்திருந்து. நீங்கள் அதை வந்து யாரோ ஒருத்தர் சம்மந்தம் இல்லாத ஒரு நீதிமன்றத்தில் தடையாணை வாங்கியிருக்கார். தடையாணை விலக்குவதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் என்ன உத்தரவிடுகிறதோ அது மாதிரி நடக்கும்.
நெல்லையப்பர் தேர் திருவிழா ஆய்வு பண்ணிருக்கீங்களா? முன்னேற்பாடு பணிகள் எதுவும் பார்த்திருக்கீங்களா?
பார்த்து இன்னைக்கு கலெக்டர் சொன்னாங்க 8ஆம் தேதி வந்துடுவேன் நான். 5ஆம் தேதி இங்கே வந்து ஜாப் ஃபேர் நடத்துகிறாங்க. அவன் பல்கலைக்கழகத்தில், மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில் பெரிய ஜாப் ஃபேர் நடத்துகிறாங்க. அதோடு மட்டும் இல்லை, தனியார் நம்ம கஸ்பா ஃபாதர் ஒன்று ஜாப் ஃபேர் நடத்துகிறாங்க. 5ஆம் தேதி வரேன். நான் கலெக்டரோட பேசியிருக்கேன், காவல்துறையோட பேசியிருக்கேன். எல்லா முன்னேற்பாடுகளும் தயாராக இருக்கு.
சாலைகள் எதுவுமே இன்னும் போடப்படல. அதாவது உள்ள நெல்லையப்பர் கோயில் உள்ள போகக்கூடிய சாலைகளும் சரி, வெளியே வரக்கூடிய சாலைகள் எதுவுமே போடல.
கொஞ்சம் அந்த தற்காலிக
தேர் ரத வீதிகள் வந்து அப்படியே குண்டு மூலியமா தான் இருக்கு.
ஒரே ஒரு நிமிஷம்.
சார், அது ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சார்.
எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம்?
சார், நாளைக்கு சார். இன்னைக்கு கிளியர் பண்ண சொல்லி சார், நாளைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
போன முடிச்சிடுறேன். நீங்கள் அதுக்குள்ளேயும் தேர் வரத்துக்குள்ளேயும் எல்லாமே க்ளீன் பண்ணிடுவோம்.
ஆக்கிரமிப்பு தான் கொஞ்சம் இருக்கு சார். நெல்லைப்பட்ட
நாளைக்கு தான் கொடியேற்றம்.
நாங்கள் ஆக்கிரமிப்பு எடுப்போம். நீங்கள் பத்திரிக்கையில் இப்போ ஆக்கிரமிப்பு எடுத்தான்னு சொல்லுவீங்க.
இந்த டைமாவது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு.
ஏங்க நீங்கள் நாங்கள் முன்ன போனால் சொல்கிறீங்க, பின்ன வந்தாலும் சொல்கிறீங்க. ஆக்கிரமிப்பு எடுக்கலாம், அப்புறம் நாளைக்கு இப்போ ஏழைகள் பாதிக்கப்பட்டாருன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. நாங்கள்
அமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் நெல்லை மாவட்டம் நிறைய ஆக்கிரமிப்புகள் அகற்றிருக்காங்க. நெல்லையப்பர் கோயில்.